Actress Nithya Menen அவர்கள் ரொம்பவே ஒரு பாப்புலரான ஒரு நடிகை. தமிழ், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு தென்னிந்தியா முழுவதும் ரொம்பவே பிரபலமான ஒரு நடிகை தான். இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. அண்ட் இவங்களுடைய நடிப்பில் இப்போ சமீபத்தில் வெளிவந்த தலைவன் தலைவி படமும் பயங்கர பாசிட்டிவ் ரிவ்யூஸோட சூப்பராகவே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ இது சம்மந்தமாக ஐ மீன் தலைவன் தலைவி படத்தை இன்டர்வியூஸ் வந்து நிறையா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? அப்போ எல்லாருமே நிறைய பேர் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, இவங்களுக்கு முப்பத்தி ஏழு வயதாகியும் இன்னும் திருமணம் நடக்கலை, அது ஏன் இன்னும் செஞ்சுக்கல அப்படின்றது தான். ஸோ ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, எங்கள் அம்மாகிட்ட கேட்டேன், கல்யாணம் செஞ்சு நீ சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி எந்த லேடிஸ் கிட்ட கேட்டாலும் அவங்களோட ஆன்சர் நோவாக தான் இருக்குது. அப்புறம் ஏன் நோன்னு வர ஆன்சருக்கு எதுக்காக எங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி விளையாட்டுத்தனமாகவும் கேட்டிருந்தாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக வந்து சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கான காதலை வந்து தேடி பிடித்து திருமணம் செய்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம்லாம் கிடையாது. அவங்களுக்கு திருமணம் நடந்தால் சந்தோஷமாம், அப்படி இல்லைன்னா அதை விட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பேச்சு வந்து ரொம்பவே ஃபன்னியாக சொல்லியிருந்தாலும் நிறையா பேர் வந்துட்டு ஆமாம் ஆமாம் கல்யாணம் பண்ணிக்காமல் சிங்கிளாக இருந்து ஹாப்பியாக இருங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிவிடுங்க. அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.